சர்வதேச அளவில் படைப்பு திறனுக்கான அடித்தளம் அமைக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மும்பை ஜியோ வேர்ல்ட் கன்வென்ஷன் சென்டரில் 4 நாட்கள் நடைபெறும் வேவ்ஸ் எனப்படும் ஒளி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டை பிரதமர் இன்று தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், 100க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த கலைஞர்கள், புதுமை விரும்பிகள், முதலீட்டாளர்கள் மற்றும் கொள்கை வகுப்பாளர்கள் ஒரே கூரையின் கீழ் கூடியுள்ளதாகவும், திறமை மற்றும் படைப்பாற்றல் கொண்ட உலகளாவிய சுற்றுச்சூழல் அமைப்பிற்கு தாங்கள் அடித்தளம் அமைத்து வருவதாகவும் கூறினார். வேவ்ஸ் என்பது ஒவ்வொரு கலைஞருக்கும் படைப்பாளிக்கும் சொந்தமான ஒரு உலகளாவிய தளமாகும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார். காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விசாரணைக்காக தேசிய புலனாய்வு முகமையின் தலைமை இயக்குநர் சதானந்த் தேட் பெகல்காம் சென்றடைந்தார். 20 சுற்றுலா பயணிகளை கொன்ற பெகல்காம் பயங்கரவாத தாக்குதல் வழக்கை ஜம்மு காஷ்மீர் காவல்துறையிடமிருந்து NIA எடுத்துக்கொண்டு விசாரணையை தொடங்கியது. தாக்குதல் நடந்த இடத்தை முழுமையாக மதிப்பீடு செய்து தடயவியல் ஆதாரங்களை சேகரித்து படுகொலைக்கு காரணமானவர்களை அடையாளம் காண NIA குழு உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரில் தீவிரமாக செயல்படும் 14 உள்ளூர் பயங்கரவாதிகளின் பட்டியலை உளவுத்துறை நிறுவனங்கள் தொகுத்து வரும் நிலையில் NIA இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. தொழிலாளர் நலன் காக்கும் திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சர்வதேச உழைப்பாளர்கள் தினம் இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள மே தின பூங்காவில் உள்ள மே தின நினைவு சின்னத்திற்கு சிவப்பு சட்டை அணிந்து சென்று முதலமைச்சர் மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் பேசிய முதலமைச்சர், தொழிலாளர்கள் வளர்ச்சிக்கு திமுக முக்கியத்துவம் அளித்து வருவதாக கூறினார். தொழிலாளர்கள் நலன் காக்கும் திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்ட அவர், திமுக ஆட்சியில் 26 லட்சம் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு 2461 கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள செய்தியில், உழைப்பே உயர்வு தரும், மனநிறைவு தரும், ஒளிமயமான எதிர்காலத்திற்கு வழிவகுக்கும் என்ற நம்பிக்கையோடு தளர்வரியா உழைப்பின் மூலம் நம் நாட்டிற்கு பெருமையை உயர்த்தும் தொழிலாளர்களுக்கு மே தின நல்வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். சென்னை எல்லை சாலை திட்டத்தின் மூன்றாவது பகுதியின் பணியை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புதூர் வரை 31 கிலோமீட்டர் தொலைவுக்கு 2689 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 6 வழிச்சாலை திட்டப்பணி தொடங்கப்பட்டது. ஸ்ரீபெரும்புதூர் ஒரகடத்தில் இருந்து துறைமுகம் வரும் கனரக வாகனங்களால் சென்னையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் சென்னை எல்லை சாலை திட்டம் தொடங்கப்பட்டது. அட்சய திருதியை ஒட்டி 12,000 கோடி ரூபாய்க்கு தங்கம் விற்பனை செய்யப்பட்டதாக அனைத்திந்திய நகைக்கடை உரிமையாளர்கள் அமைப்பு தெரிவித்துள்ளது. விலை கடுமையாக உயர்ந்திருந்த போதும் இந்த அட்சய திருதியை நாளில் இந்தியாவில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விற்பனை கடந்த ஆண்டை விட அதிகரித்தே காணப்பட்டது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இதுவரை 13 சாட்சிகள் மகளிர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் டிஜிபி அறிக்கை தாக்கல் செய்துள்ளார். இந்த அறிக்கையில் கைதான ஞானசேகரன் மீதான பழைய திருட்டு, வழிப்பறி என மொத்தமாக உள்ள 35 வழக்குகளில் 5 வழக்குகளில் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 9 வழக்குகளில் அவர் விடுதலையாகியுள்ளார். மற்ற வழக்குகளில் விசாரணை அறிக்கைகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் இவ்வழக்கில் சிபிஐ விசாரணை தேவையற்றது எனவும் டிஜிபியின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நேற்று ஒரே நாளில் 272 கோடியே 32 லட்சம் ரூபாய் வருவாயை பதிவுத்துறை ஈட்டியுள்ளது. ஒரே நாளில் 27,440 ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டதாகவும் ஒருநாள் வருவாய் வசூலில் இதுவரை இல்லாத அளவில் அதிக வசூல் செய்து பதிவுத்துறை புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது என்றும் அமைச்சர் மூர்த்தி பெருமிதம் தெரிவித்துள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 23,421 ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு 238 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பெஹல்காமில் நடந்த தாக்குதலை அடுத்து பாகிஸ்தான் ஈட்டி எறிதல் வீரர் அர்ஷத் நதீமின் இன்ஸ்டாகிராம் கணக்கு இந்தியாவில் முடக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் சர்வதேச போட்டிகளில் தங்கம் வெல்வதில் இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா, நதீம் இடையே கடும் போட்டி நிலவும் என்பது குறிப்பிடத்தக்கது. கர்நாடக மாநிலம் சித்ரதுர்காவில் தடுப்புச் சுவர் மீது கார் மோதிய விபத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த காவலர் ஒருவர் உட்பட 3 பேர் உயிரிழந்தனர். கத்ரால் கிராமம் அருகே அவர்கள் சென்று கொண்டிருந்தபோது கார் தடுப்பு சுவரில் மோதியதில் காரில் இருந்த 3 பேரும் உயிரிழந்தனர். காரில் இருந்தவர்களின் பெயர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் மும்பை ராஜஸ்தான் அணிகள் மோத உள்ளன. இந்த போட்டி ஜெய்ப்பூரில் இரவு 7:30 மணிக்கு தொடங்க உள்ளது. முன்னதாக நேற்று பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் தோல்வியுற்றதை அடுத்து நடப்பு IPL தொடரில் இருந்து முதல் அணியாக சென்னை வெளியேறியது.